Welcome to Subha Arts. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cut work. இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிற இடத்துல எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்கொயரை பார்ப்போம், அடுத்து அந்த திலகம் ஷேப் பார்ப்போம். இப்போ இந்த ஸ்கொயருக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஜரி கொடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக ஜரி ஜரி ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டு எல்லா சைடுமே நடுவில் ஒரு ப்ளஸ் மாதிரி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, நாலாக டிவைட் பண்ணி அதுக்குமே ஜரி கொடுத்துக்கணும். சரியா? ஃபுல்லாக ஜரி இந்த நாலு இதுக்கு கொடுத்துட்டு நடுவில் அதுக்கும் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம cut work பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜரி கொடுக்குறோம். இது ரொம்ப சேஃப்டியான ஸ்டிச்சஸ்ஸு, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கிராண்டான ஸ்டிச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், நம்ம பயப்படவே வேண்டாம். சேஃப்டியாக நம்ம ஈஸியாக பண்ணலாம், யூனிக்காக இருக்கும். அது எப்படி பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஜரி தாங்க கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப நம்ம லாங் ஸ்டிச்சாகவும் கொடுக்காதீங்க, ஷார்ட்டாகவும் கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு லைன் நான் ஜரி கொடுத்துட்டு அடுத்து இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்னா ஜிக்ஸாக் போடுவேன். நான் உங்களுக்கு ஜிக்ஸாக் சொல்லி கொடுக்குறப்பயே சொல்லி கொடுத்துருக்கேன். ஜிக்ஸாக் நமக்கு ரொம்ப யூஸ் ஆக போகிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கட்டிங்க்கு கட் ஒர்க்குக்கு யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதே தான் இதுலேயும் பண்ணுவேன். அதனால் நான் ஒரு லைன் வந்து சிலவங்க ரெண்டு லைன் கொடுப்பாங்க, ரெண்டு லைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஜிக்ஸாக் கொடுப்பாங்க, அப்படியும் பண்ணலாம். சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி ரெண்டு லைன் கொடுத்து ஜிக்ஸாக் கொடுக்குறப்ப அந்த லைன் வந்து அவுட்டர் லைன் வந்து ரொம்ப திக்காக தெரியும். அதனால் நான் சிங்கிள் லைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு லைன் வந்து நம்ம ஜிக்ஸாக் கொடுக்குறப்ப இதுவே போதுமானதாக இருக்கும் நம்ம கட் பண்ணுறப்ப. எதுக்காக நம்ம ஜரி த்ரெட்டு கொடுத்துட்டு நம்ம cut work பண்ணுறோம் அப்படின்னா, cut work பண்ணுறப்ப மற்ற சில்க் த்ரெட்னா டக்குன்னு அது கருகிரும். ஜரி வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து விட்டு போகாது, கருகாது. நம்ம ஜஸ்ட் நமக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு லைட்டாக நம்ம அந்த ஸ்பார்க் பட்டாலுமே ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம ஜரியில் பழகிக்கிறோம். சில்க்கு வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, ஜரி தான் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? அதனால் ஜரியில் ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. எந்த டிசைனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஜரியில் நம்ம கொடுத்துக்கணும். அந்த ஸ்கொயர் ஷேப்லேயே கரெக்டாக நான் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிளாஸஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அடுத்தடுத்து எல்லாமே போடுங்க, என் கூடயே சேர்ந்து போடுங்க. போடாதவங்க ஒரு மாதத்தில் என்னால் முடிக்க முடியலை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த அவசரமும் இல்லை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணும்னாலும் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு ஸ்டிச்சஸாக நீங்கள் பழகுங்க. ஒரு ஸ்டிச் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்து கூட நீங்கள் பழகலாம். வராதவங்க ஒரு வாரம் கூட எடுத்து பழகலாம். நீங்கள் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாம். நம்மளால் ஒரு மாதத்தில் முடிக்க முடியலை அப்படின்லாம் எந்த இதுவும் இல்லை. எப்படியும் பயப்படாதீங்க, இது ஒன்றும் எக்ஸாம் கிடையாது. ஒரு மாதத்தில் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொன்ன டார்கெட் என்ன அப்படின்னா, என்கிட்ட எங்கள் கிளாஸ் வந்தவங்க முடிச்சிருக்காங்க. அதை வச்சு தான் நான் வந்து ஒன் மந்தில் வந்து நம்ம மெயினான ஸ்டிச்சஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா இதை வச்சு கண்டிப்பான முறையில் நீங்கள் கிராண்டாக ப்ளவுஸ் ஒர்க் பண்ணலாம்.
அந்த தைரியத்தில் தான் நான் இந்த கிளாஸஸவே ஒன் மந்த் கோர்ஸாக நான் போட்டது. இந்த ஒன் மந்த் நம்மளால் முடிக்க முடியலை, அவ்வளோதான் ஆரி கற்றுக்க முடியாது அப்படின்லாம் பயப்படாதீங்க. ஓகேவா? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எப்போனாலும் பழகிக்கலாம். இப்போ இந்த நாலு எட்ஜு முடிஞ்சிருச்சு. லாக் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நடு பாட்டும் நான் கொடுத்துக்கணும். சரியா? முடிச்சுட்டு இப்போ நடுவில் நடுவில் ஆரம்பிக்கிறப்ப எப்பயுமே அந்த நடுவில் அந்த ஸ்டிச்சஸ்க்கு நடுவுலேயே நீங்கள் ஆரம்பிங்க. ஓகேவா? அப்போ தான் அந்த கேப் வந்து ஃபுல்லாக ஃபில் ஃபில் ஆகும். இப்போ செயின் நம்ம போட்டிருக்கோம்ல, செயின் நடுவுலேருந்தே குத்தி நீங்கள் எடுங்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப. அதே மாதிரி முடிக்கிறப்பையும் அந்த சைடு வந்து நடுவில் குத்தியே நீங்கள் லாக் பண்ணி முடிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம போய் சேர்கிற அந்த ஜரியும் நமக்கு வந்து எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் கிடைக்கும். ஓகேவா? இப்போ நாலு பார்ட்டாக பிரித்தாச்சு. இப்போ நாலு பார்ட்டாக பிரித்து போடுற காரணமும் அப்படி தான். சின்ன சின்ன இடத்துக்கெலாம் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படி உங்களுக்கு ஒரு இது வரணும், அதனால தான். இப்போ ஃபுல்லாக வந்து நான் வந்து ஜிக்ஸாக் கொடுக்குறேன் பாருங்கள். எல்லா இடத்துக்கும் ஜிக்ஸாக் கொடுத்துடணுங்க. அந்த ஸ்கொயர் வர்ற நடுவில் சுற்றி எல்லா பக்கமும் ஜிக்ஸாக் கொடுத்து முடிச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து cut work பண்ணுறப்ப சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா ஜரி ஒரு லைன் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம cut work பண்ணுறப்ப ஓட்டை பெருசாயிரும், துணி கிழிஞ்சிரும். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பக்கமும் நான் கொடுத்துட்டேன், ஜிக்ஸாக் கொடுத்துட்டேன். இப்போ நான் ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். ஊதுபத்தி தான் சேஃப்டியானதுங்க. நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொசுவத்தி சுருள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சால்ட்ரிங் அயன் வச்சுக்கலாம். எதுனாலும் நம்ம சாய்ஸ் தான். நான் வந்து இப்போ நம்ம பிகினர்ஸ் தான் நம்ம ஆல்மோஸ்ட் இதை பார்க்குறனால அதனால் நான் பிகினர்ஸ்க்காகவே ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. கையில் ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. லெஃப்ட் கையில் வந்து எப்பயுமே ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. எந்த டிசைன் போடுறோமோ, இந்த பாருங்கள் காட்டன் துணி, எந்த டிசைன் போடுறோமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அடியில் கை கொண்டு போயிடணும். அடியில் கை அந்த டிசைனுக்கு அடியில் ஊதுபத்தி மேலே அடியில் அந்த காட்டன் துணி அந்த டிசைன் கீழே. இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நடுவில் ஒரு இது அப்படியே மெதுவாக ஸ்டார்ட் பண்ணணும். இந்த டிசைனில் நடுவில் கங்கு ரொம்ப இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அந்த கங்கு மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா அதை லைட்டாக நீங்கள் தட்டிட்டு கூட நீங்கள் பண்ணுங்கள். நடுவில் அப்படி அப்படி வச்சிங்கன்னா அதுவே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். டக்கு டக்கு டக்குன்னு ஓரமாலாம் வச்சிடாதீங்க, மெதுவாக மெதுவாக வைங்க. நடுவில் மொதல் ஒரு ஓட்டை போட்டு அதவே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு போங்க. அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுவே ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஜரி த்ரெட்டு வரைக்கும் லைட்டாக போகும். அப்படி அதிகமாக வேகமாக போகுதுன்னா அடியில் நம்ம காட்டன் துணி வச்சு ஒத்தி ஒத்தி எடுங்க. இந்த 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 மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்தோம்னா டக்குன்னு அந்த கங்கு வந்து ஆஃப் ஆயிரும். வண்டிக்கு நம்ம பிரேக் போடுற மாதிரி அந்த துணியை வச்சு வச்சு நம்ம அமுக்கிறப்ப இந்த கங்குக்கு நம்ம பிரேக் போட்ட மாதிரி ஸ்டாப் ஆயிருங்க. வேகமாக போயிடுது, ஸ்ப்ரெட் ஆயிடுது, ஜரி த்ரெட் ஏதாவது ஸ்பாயில் பண்ணிடுது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு அந்த துணியை வச்சு அமுக்கிட்டிங்கன்னா அது ஆஃப் ஆயிரும்.
இந்த மாதிரி மெதுவாக பண்ணணும், சரியா? குட்டி குட்டி இடத்துக்குலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். சின்ன குழந்தைங்களை வச்சுக்காதீங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபேன் போட்டு நீங்கள் ஒர்க்கு இந்த ஒர்க்கு எப்பயுமே நீங்கள் பண்ணக்கூடாதுங்க, கங்கு பறக்கும். இப்போ வந்து நம்ம பழகுறனால நார்மல் துணியில் நம்ம பண்ணிகிட்ருப்போம். இதே இது நம்ம ஒரு சில்க்கு, அதாவது ஒரு மெட்டீரியலு, நல்ல மெட்டீரியல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சாரீ கிளாத்தில் அப்படின்னு வர்றப்ப துணியை ஸ்பாயில் பண்ணிடும், கங்கு டக்குன்னு பறந்து போயிடும். அதனால ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஒர்க் பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? மெயினாக அடியில் காட்டன் துணி தான் வச்சுக்கணும், வேறு எந்த மெட்டீரியலும் வேண்டாம். அதுதான் டக்குன்னு நமக்கு ஆஃப் ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பனியன் கிளாத் அந்த மாதிரி இருந்தால் கூட வேண்டாங்க, காட்டன் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ மூணு இதுக்கு ஹோல் போட்டாச்சு பாருங்களேன். அந்த கங்கு வந்து பெருசாக இருக்கனால லைட்டாக நான் தட்டிக்கிட்டேன். தட்டிட்டு இப்போ அடுத்து நாலாவதுக்கு பண்ண போகிறேன். இந்த மாதிரியே மெதுவாக பண்ணுங்கள். ப்ளவுஸோட நெக் பேட்டர்னுக்கு வந்து அழகாக இப்போ ஒரு லோட்டஸ் நீங்கள் வரைகிறீங்க, அந்த லோட்டஸ் வந்து நடுவில் ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் cut work பண்ணிவிட்டு அடியில் வேறு ஒரு கிளாத் நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ப்ளூ கலர் ஒரு மெட்டீரியல், அதுக்கு ஒரு பிங்க் கலரில் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக நம்ம வந்து ஜரி த்ரெட் வச்சோ இல்லை சில்க் த்ரெட் வச்சோ நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபில்லிங்க்கு தாம்பூரோ ஏதாவது ஒரு ஸ்டிச்சு லோடிங்கோ ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு பதிலாக cut work கொடுத்தா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்காக இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பீகாக்குக்கு அதே மாதிரி தான், பாடிக்கு ஒரு கலராக இருக்கும், நம்ம அந்த மே பார்ட் பீகாக்கு ஒரு கலராக இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஆறு ஃபில்லிங் ஸ்டிச்சஸாக பார்த்தோம். அதுலேயே இது ஒரு மெத்தட் வந்து கட் ஒர்க்கு. இப்போ பாருங்கள், ஓரம்லாம் கரெக்டாக குட்டி குட்டியாக மெதுவாக பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊ மெதுவாக பண்ணுங்கள். ஊதணுமா இருந்தால் அப்படியே ஊதாதீங்க, தனியாக வச்சு ஊதிட்டு திருப்பி இந்த துணியில் கொண்டு வந்து வைங்க. துணியில் வச்சுட்டே ஊதாதீங்க, அப்படி ஊதுறப்ப கூட கங்கு பறந்து நமக்கு ஓட்டை விழுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து பண்ணுங்கள், சரியா? ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் ஆகி நல்லா அந்த ஹோல்ஸ்லாம் தெரியுது பாருங்கள். மேலே நம்ம ஹோல்ஸ் போட எப்படி ஊதுபத்தியை யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி கீழே வந்து அந்த துணியை வச்சும் அப்பப்போ அந்த பிளாக் கலர் இந்த லேஷ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நீட்டாக இருக்கும் அந்த ஒர்க்கு. பாருங்கள், நான் உடனே உடனே அதை எடுத்துக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். பொறுமையாக பண்ணுங்கள். நம்ம ஜரி த்ரெட்டு கொடுத்துருக்கோம், இன்னொன்று ஜர்து நம்ம என்ன கொடுத்தோம், நம்ம ஜிக்ஸாக் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அதனால் ரொம்ப சேஃப்டியானது தான் இது. டக்கு நமக்கு வந்து அவன் அந்து வராது. இது வரைக்கும் எத்தனையோ cut work பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போட்டிருப்பாங்க, பழகி இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது இதுலேயும் டவுட்டாக உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை ரொம்ப ஸ்லோவாக காட்டுறேன். ரொம்ப குட்டியான இடத்துல நான் ஒர்க் பண்ணி காட்டுற காரணமே, பெரிய இடத்துல எப்போனாலும் பண்ணிடலாம், சின்ன இடத்துக்கு மைன்யூட்டான இடத்துக்கு தான் டவுட்ஸ் நிறைய வரும், பயமும் அதிகமாக இருக்கும். இப்போ முடிஞ்சிருச்சு பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு நான் குட்டி இடமா போட்டு காட்டுறேன். இப்போ இதை எப்படி அட்டாச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரியா? மெட்டீரியல் இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு மெட்டீரியல் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு என்ன அளவு வேணுமோ நான் மெஷர் பண்ணி அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக நல்ல டார்க் கலராக நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன துணி நீங்கள் இருக்கோ, உங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய மெட்டீரியல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அட்டாச் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவு வேணும் எனக்கு, நான் கட் பண்ணிக்கிறேன். இதுவே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. கொஞ்சம் அந்த நுனியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை ஒட்ட போகிறேன். எப்படி ஒட்ட போகிறேன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வந்துடுச்சா அந்த சைஸ் அளவுக்கு. இப்போ அப்படியே காட்டை திருப்பி போட்டுக்கோங்க. முன்னாடி ஒட்டக்கூடாது இல்லையா? காட்டை திருப்பி போட்டு, சரியாக தெரியலையோ இருங்க, லைட்டாக கொஞ்சம் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணுறேன். இந்தா இப்போ கரெக்டாக தெரியுது இல்லைங்க. இப்போ காட்டை திருப்பி நம்ம போட்டாச்சு. போட்டு க்ளூ அந்த நம்ம ஸ்கொயராக போட்ட இடம் ஃபுல்லாக நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நிறையாவே அப்ளை பண்ணிக்கோங்க. வெளியே வந்துடாமல், அதே மாதிரி நடுவுலையும் வந்துடாமல், கரெக்டாக அந்த நடுவில் ப்ளஸ் மாதிரி இருக்கிற இடத்துல சுற்றி அந்த ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம க்ளூ அப்ளை பண்ணுறப்ப டபுள் பர்பஸ். ஃபஸ்ட்டு நம்ம மெட்டீரியல் ஒட்டுறதுக்காக. செகண்ட் ஒன் என்னென்னா, நம்ம போட்டு அந்த ஜரியில் போட்டோம்ல, அதுவுமே அவுந்து வராதுங்க. நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம் துணியோடு. ஸோ இது ரெண்டு பர்பஸுக்கு நம்ம கம் போட்ட மாதிரி. அப்படியே அந்த துணியை இங்கே வச்சுருங்க. என்ன துணியை வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ வச்சுட்டு தேய்க்கக்கூடாது. அந்த டிசைனில் லைட்டாக டிப் பண்ணி மட்டும் எடுங்க. அப்படியே இப்படி ஒத்தி ஒத்தி தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிங்கன்னா அந்த கம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும், அசிங்கமாக மெட்டீரியலை வெளியே தெரியும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது ஒரு மாதிரி ஷைனிங்காக ஒரு கண்ணாடி பதத்தில் தெரியும். அது நமக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜஸ்ட் அதை டிப் பண்ணி மட்டும் வைங்க. வச்சுட்டு அதை அப்படி நல்லா விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். இந்த ஒயிட் ஒயிட்டாக தெரிகிறது கூட பாருங்களேன், அது வந்து ஃபெவிக்கால் தான். அது காஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது அவ்வளோவா. நடுவில் ரொம்ப வந்துடாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் தேய்க்க வேண்டான்னே. இதாங்க cut work. அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி கோல்டு. இதை வந்து நீங்கள் இன்னும் அவுட்லைன் கொடுத்து பீடோ ஏதாவது ஒன்று அவுட்லைன் கொடுத்து இன்னும் நீங்கள் அதை டெக்கரேட் பண்ணிக்கலாம் உங்கள் ஓன் ஐடியா. இப்போ அடுத்து திலகம் ஷேப்புக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ நான் கொடுத்தது என்னென்னா, உங்களுக்கு ஜிக்ஸாக் கொடுத்து ஒரு லேயர் வந்து நம்ம நார்மல் செயின் கொடுத்துட்டேன், ஒரு லேயர் ஜிக்ஸாக் கொடுத்தேன். இது அப்படி கிடையாது, ஜஸ்ட்டு செயின் மட்டும்தான். பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டே ரெண்டு லேயர் வந்து செயின், ரெண்டாவது லேயர் முடிய போகுது. வெறும் செயின் மட்டும்தான் ஒட்டி நான் கொடுத்துருக்கேன்.
இதில் நான் ஜிக்ஸாக் கொடுக்க போகிறது கிடையாது. இது எதுக்காக நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா, ஜிக்ஸாக் இல்லாமையும் நீங்கள் cut work பண்ண பழகணும். அதனால தாங்க நான் எல்லாமே ஃபஸ்ட்டே சொல்லி கொடுத்துருவேன். ரிஸ்க் எல்லாமே நீங்கள் முதலே பழகிட்டீங்கன்னா அப்புறம் எந்த ஒர்க்குனாலுமே உங்களுக்கு ஈஸியாக தோணும். இப்போ முடிஞ்சிருச்சு பாருங்கள். ரெண்டு லைன் ஒட்டி ஜிக்ஸாக் கொடுக்காமையே வெறும் செயின் மட்டும்தான் கொடுத்துருக்கேன் திலகம் ஷேப்புக்கு. இது ஒரு மெத்தட், அது ஒரு மெத்தட். நீங்கள் ஃபஸ்ட்டு இது மொதல் பழகுங்க, ரெண்டாவது எக்ஸ்பர்ட்ஸ் ஆனோன்னு பழகுறது. பட் இப்போயே நீங்கள் போட்டு பழகுங்க, ஈஸி தான். அவ்வளோதான். மொதல் நம்ம பண்ண மாதிரியே எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுறப்ப நடுவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பண்ணால் தான் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் பாருங்கள். அந்த கங்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிறப்பே அதுவே ஆல்மோஸ்ட் அந்த டிசைன் கிட்டக்க கொண்டு போயிடும். நீங்கள் ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த ஜரியை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அதனால் நடுவுலேருந்தே பண்ணுங்கள், மெதுவாக பண்ணுங்கள். ஓகேவா? ஜிக்ஸாக் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க்கெல்லாம் தரேன், பார்த்து செக் பண்ணி பழகிக்கோங்க. சரியா? என் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள். ஒன் மந்தில் கிளாஸ் முடிஞ்சிடும், பயப்படாதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா ஸ்டிச்சஸுமே அதிலே மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்துடுது. திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு பார்க்க ஈஸியாக இருக்கும். எப்போனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன டவுட் இருந்தாலும் எப்போனாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். ஓகேவா? நான் மதுரையில் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன், கோமதிபுரத்தில். நீங்கள் கிளாஸஸ் வந்து யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பர்சனலாக நம்பர் தரேன். ஓகேவா? நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க சிஸ்டர். ஓகேவா? இப்போ பாருங்கள், சூப்பராக அந்த திலகம் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணியாச்சு. அழகாக ஜிக்ஸாக் போடாமையே எவ்வளோ அழகாக கட்டிங் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? அழகாக சூப்பராக இருக்குல்லங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு அதே மாதிரி மெட்டீரியல் அது சைஸுக்கு ஏற்ற தான் நான் ஒன்று எடுக்கிறேன் கட் பண்ணி. ஃப்ளவர்ஸ்க்கெலாம் நீங்கள் இதே மாதிரியே பண்ணலாங்க. ப்ளவுஸில் வந்து cut work கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு நீங்கள் இதை பண்ணலாம். இப்போ காட்டன் சாரீஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம ஆரி ஒர்க் பண்ணால் அது கொஞ்சம் கிராண்ட் லுக்கு தான் கிடைக்கும். நம்ம வந்து சிம்பிளாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காட்டனு, இந்த காதி, அதே மாதிரி லினன், அந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் வருது பார்த்திங்களா ப்ளவுஸு, அதுக்கு எல்லாமே இந்த மாதிரி cut work பண்ணலாங்க. cut work பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் திருப்பி திருப்பி. சரியா வந்துடும். இந்த அளவு ஓரளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதையும் அதே மாதிரி நான் பேக்கில் திருப்பி போட்டு எப்பயும் போல் இப்போ மொதல் நான் பண்ண மாதிரியே க்ளூ போட்ட மாதிரியே இதுக்கும் க்ளூ போட்டு ஒட்டிக்கணும். அந்த கார்னர் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளூ போட்டுக்கணும். அந்த நம்ம ஜரி போட்டேன் பார்த்தீங்களா, அது ரெண்டு வந்து நாட் போட்டது நீட்டிகிட்ருக்கு, அதை நம்ம கட் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது முன்னாடி வந்துருச்சுன்னா அசிங்கமாக இருக்கும்.
அதனால் கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பிசுறு எதுவும் இல்லாத மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் எப்போயும் மொதல் சொன்ன மாதிரி டிப் பண்ணிக்கணும். தடவக்கூடாது, டிப் மட்டும் பண்ணணும். ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே காய விட்டுருங்க. நீங்கள் எதையுமே டச் பண்ணாதீங்க. சுற்றி அவுட்லைன் எதுனாலும் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இவ்வளோதாங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.